ஆபாச படத்துடைய பிசினஸ் எவ்வளவு? 6,30,000 கோடி ரூபாய்க்கு பிசினஸ். அதே மாதிரி 12 லட்சம் கோடி ரூபாய்க்கு என்ன பிசினஸ் அப்படின்னா பியூட்டி கிரீம். அதாவது உச்சி முதல் உள்ளங்கால் வரை பெண்களுடைய உடல் பகுதியில எந்த பகுதி விற்காம இருக்கு? தலைக்கு எடுத்தீங்கன்னா முடிக்கு என்னென்ன இருக்கு? ஷாம்பு இருக்கு, அதுக்கப்புறம் கண்டிஷனர் இருக்கு, முடி நீளமா இருந்தா சுருள் பண்றதுக்கு இருக்கு, சுருண்டு இருந்தா ஸ்ட்ரைட் பண்றதுக்கு இருக்கு, கீழே வந்தீங்கன்னா ஐப்ரோ இருக்கு, அங்க இருந்து வந்தீங்கன்னா கண்ணுக்கு மை இருக்கு, இங்க தடவுறதுக்கு ரோஸ் பவுடர் இருக்கு, இங்க தடவுறதுக்கு லிப்ஸ்டிக் இருக்கு, மீச இருந்ததுன்னா அதை காமிக்கிறதுக்கு ஹேர் ரிமூவல் கிரீம் இருக்கு. அங்க இருந்து கீழே அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. இன்னைக்கு ப்ராடக்ட் பிசினஸ் காமிக்காத ப்ராடக்டே கிடையாது. மிகப்பெரிய பிசினஸ் இது. இது தஜ்ஜாலுடைய ஃபித்னால மிகப்பெரிய ஃபித்னா. ஒரு பெண் ஹிஜாபா அணிந்தா அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் தெரியுமா? 18 லட்சம் கோடி ரூபாய் நஷ்டம். எதுக்காக இப்ப சொல்றாங்க புரியுதுங்களா? எதுக்காக இவங்களை இவ்வளவு ஃப்ளண்ட் பண்றாங்க தெரியுங்களா? பெண்கள் தங்களுடைய உடங்களை மறைச்சாங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய அந்த பெரிய முதலாளிகளுக்கு 18 லட்சம் கோடி ரூபாய் பிசினஸ் லாஸ் ஆகுது அவங்களுக்கு. அவங்களுடைய அவ்வளவு பெரிய தொகை லாஸ் ஆகுறதுனால தான் அதுக்கு எதிராக திருப்பி விடுறாங்க. எந்த பெண்கள்லாம் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி போடுறாங்களோ அவங்கள வந்து இது கூட எப்படி அவங்க தஜ்ஜாலியத்துடைய ஃபித்னாவுடைய கான்செப்ட் புரியுங்க. தஜ்ஜாலுடைய விஷயமே என்னன்னா, அவன் ஒன்னு சொல்லுவான், அதுக்கு நேர் முரணா இருக்கும். அவன் ஒன்னு சொர்க்கம்னு சொல்லுவான், அது என்ன இருக்கும்? நரகமா இருக்கும். அவன் இதை நீருன்னு சொல்லுவான், அதை நெருப்பா இருக்கும். அப்ப எல்லாமே அவன் பொய்யான. தஜ்ஜலுங்கிறது என்ன? ஏமாற்றக்கூடியது. தஜ்ஜாலுங்கிறது என்ன அப்படின்னா பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கிறது. இது மாதிரியான வாக்குறுதிகள்.